இந்த இடம் நம்ம ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி பார்த்துருப்போம். ஒரு மாதத்துக்கு முன்னாடி வைங்களேன், ஒரு மாதம் ஒரு மாதத்துக்கு முன்னாடி பார்த்துருப்போம். அதில் வந்து போட்டது கொள்முதல் எடுக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு இருந்தது. ஆனால் இன்றைக்கி தூறல்கள் தான் விழுந்தது. அந்த தூறல்களுக்கு பூட்டை விட்டுச்சு, எல்லா பக்கம் நல்லா நல்லா பூட்டை விட்டுச்சு. ஒரு சோளம் ஐநூறு சோளமாக விளைஞ்சிச்சு. இவ்வளவுதான். சொந்த ஊரில் வாழும்போது வாழ்க்கை பார்த்தா சிம்பிளாக தெரியும். அதுதான் உண்மையான வாழ்க்கை, சொர்க்கமான வாழ்க்கை, பாவம் இல்லாத வாழ்க்கை. ஆனால் வெளியூர் போகும்போது எல்லா வகையிலும் பாவம், அது நரக வாழ்க்கை அப்படிங்கிறத நம்ம உணரணும். பேராசை பேய்கள் பிடிச்சிக்கும். இதெல்லாம் உள்ளூரில் வாழும்போது இருக்காது. உள்ளூரில் தான் பாட்டன் முப்பாட்டன் எத்தனை கோடிக்கணக்கான ஆண்டுகளும் அந்தந்த ஊர்களில் தான் மக்கள் வாழ்ந்தாங்க. இப்போ தான் பையங்க அந்த நிலைக்கு வந்திருக்காங்க. அதை மாற்றணும். இது மாதிரி தான் பார்த்தா தூறல் தான். தூறலுக்கே வந்து செழிப்பான பலன் கிடச்சிச்சு. அப்படித்தான் விளையாத மாதிரி தான் தெரியும், ஆனால் நல்லா விளைஞ்சிச்சு பாருங்கள். அப்படித்தான். அதனால் வாழ்க்கைங்கிறது கடவுள் நம்ம எங்கே படைச்சாரோ அங்கே வளமோடு வாழ்வோம்.